பெண்களுக்கு தடை செஞ்சிருந்தா அவர்களுடைய துணவியாரே போய் செஞ்சிருப்பாங்களா ஜாரத்து இந்த தடை சம்பந்தமான ஒரு ஹதீச நம்ம பாக்குறோம்லங்க ரெண்டு விஷயத்தையும் நினைவில் வைக்கணும் லானல்லா ஜாயிராத்து குபூர் ஒரு அதிசயம் இருக்குதுங்க அது என்ன ஜாரத்து செய்யும் பெண்களை அல்லா சபிப்பாராக அதே லான ரசூல் உல்லாய் சல்லா அலி செல்லம் ஜாயிராத்து குபூர் இறை தூதர் சல்லா அலி அவர்கள் ஜாரத்து செய்யும் பெண்களை சபித்திருக்கிறார்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்த இமாம் திருமிதி ரமத்துல்லாலே அவர்கள் அதுக்கு கீழேயே கொண்டு வர்றாங்க இந்த ஹதீது மாற்றப்பட்டு விட்டது அப்படிங்கிற இந்த ஹதீதுக்கு கீழேயே ஏன்னா நபீல் நாம் சொல்லதாக சொன்னாங்கல்ல நான் உங்களை தடுத்திருந்தேன் குந்த நகைத்துக்கு மண் ஜாரத்து தூர்வகா அந்த நீ கேட்டேன் போய் ஜார்த்து செய்ய முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் அதன் மூலம் இந்த பெண்களுக்கு உண்டான தடையும் நீங்கி விட்டது இத நம்ம சொல்லல இமாம் திருமதி ராமத்தில் பதிவு செய்கிறார்கள் இந்த ஹதீதுக்கு கீழே அது மாற்றப்பட்டு விட்டது அப்படிங்கிறதுக்கு தான் எண்ணற்ற ஆதாரங்கள் முதலாவது அவங்ககிட்ட சொன்னது ஆஷா சித்தியக்காரர் நான் கேட்குறாங்கல்ல ஜாரத்து செஞ்சா என்ன சொல்லணும் சலாசம் சொல்லி கொடுக்குறாங்க முஸ்லீமில் இப்போ என்ன அறிவிக்குது ஏற்கனவே செய்த தடை நீங்கி விட்டது அந்த தடை இருந்துக்கிட்டே இருந்துன்னு வச்சுக்கிறோங்க ஆஷா சித்தியக்காரர் ஆனால் அவங்களுக்கு சலாசம் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க ஜாரத்து போனால் இதை சொல்லுன்னு சொல்லி அடுத்து பெண்களுக்கு உண்டான தடை நீங்கிட்டு விட்டுங்கிறதுக்கு இன்னொரு ஆதாரம் ஆஷா சித்தியக்கார் அலியல் ஆனஹா சலதாசனுடைய ஜாரத்துக்கு அபுபக்கர் சித்தியார் அலியல்

உண்மையிலேயே மாற்றப்பட்டு விட்டதுங்கிறதுக்கு தெளிவான ஹதீச ஒன்று இருக்குது அந்த ஹதீச இந்த அப்பாவி இளைஞர்களுக்கு அது சொல்லப்பட்டு இருக்கிறதா இல்லைங்கிற தெரியல அந்த அதிவு இப்போ நான் சொல்கிறேன் சொல்லப்பட்டுச்சா எங்களை அவங்க யோசிச்சுக்கிறட்டும் அப்துல்லாஹிபுன் அபி முலைக்கா ரலி அல்லா அவங்க சொல்கிறாங்க ஒரு கட்டத்தில் ஆயிஷா சித்தியக்கா ரலி அல்லா அனுவங்களை பார்த்தா வழியில் வந்துக்கிட்டு இருந்தாங்க நான் கேட்டேன் மின் ஐன் அக்பல்தி மூமின்களுக்கெல்லாம் தயார் இருக்கக்கூடியவர்களே எங்கிருந்து வரீங்கன்னு கேட்டேன் அவங்க சொன்னாங்க மின் கபிரி அஹி அப்துர் ரஹ்மான் எனது சகோதரர் அப்துல் ரஹ்மான் அலிலாக அவங்கள ஜியாரத்து செஞ்சுட்டு வர்றேன் அப்படின்னாங்க இப்போ நான் கேட்டேன் அலிச கான நகா ரசூல் சல்லாஹு அலி வசல்லம் அண்ட் ஜியாரத்து குபூர் எடுத்துவது சல்லா அலி சொல்லம் ஜியாரத்து இருந்து தடுத்திருக்காங்களா இல்லையா எப்படி போயிட்டு வந்தீங்க என்று நான் கேட்டேன் அப்ப ஆஷா சித்திகா அலிலா நான் சொன்னாங்க நாம் நீங்க சொல்றது உண்மைதான் கான நகா தடுத்து தான் இருந்தாங்க சும்மா அமரபி ஜியாரத்திஹா பின்பு அந்த தடையை நீக்கிட்டு ஜியாரத்து செய்யுங்கன்னு சொன்னாங்க இந்த ஹதீத ஹாக்கி மொழி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தபுரானிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அடுத்து பாருங்க இப்போ இந்த ஹதீஸ் இருக்கு நல்லா யாவும் வச்சுக்கிறேங்க ஹாக்கிம் பை ஹக்கி இருக்கிறது தெளிவா இருக்குது ஆக்சுவல் சுத்திக்காரர்கள் எல்லாம் சொல்லிவிட்டாங்க என்ன சொல்லிட்டாங்க தடை இருந்தது உண்மைதான் செல்லாசல் நீக்கிட்டாங்க அந்த தடையை பின்பு ஜார் செய்யணும்னு சொன்னாங்க அதனால போயிட்டு வர்றேன் எவ்வளவு தெளிவா இருக்குது அதனாலதான் பெண்கள் ஜாரத்து உண்டுங்கிறோம் இன்னொரு கருத்தை இந்த மன்றத்தில் பதிவு செய்ய விரும்புறேன் இந்த நாங்க வந்து கல்யாக்காவில விவாதம் செஞ்சாங்க அப்ப தர்கா ஜாரத்துங்கிற ஒரு தலைப்பு இருந்துச்சு அந்த விவாதத்திலே யாரோடு நாங்கள் பங்கு கொண்டோமோ தௌஹி ஜமாத்தோட தான் நாங்க பங்கு கொண்டோம் விவாதத்துல அந்த தௌஹீத் ஜமாத்தை சார்ந்தவர்கள் இன்னைக்கு பெண்களுக்கு ஜாரத்து உண்டு என்கிறத ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் சமீபத்தில் கலியக்காவில் வாதத்துக்கு பிறகு இந்த ஜக்காத்து ஒரு தடவை கொடுக்கணுமா அல்லது வருஷம் கொடுக்கணுமா அந்த பிரச்சனை விவாதம் நடைபெற்றது தகுதி ஜமாத்துக்கு இன்னொரு அமைப்புக்கு மத்திய நடந்துச்சு அதுல தகுதி ஜமாத்துக்காரங்க தம்முடைய நிலைப்பாட்டை விவரிக்கிறாங்க முன்னால சில விஷயங்கள் நாங்கள் சொல்லியிருந்தோம் ஹஜீஸுகள்லாம் கிடைக்கும் பொழுது அதை நாங்கள் மாத்திக்கிட்டு இதுதான் உண்மையிலும் புரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு உதாரணத்துக்கு சில விஷயங்களை சொல்ல வர்றாரு அதுல பெண்கள் ஜாரத்தையும் சொல்லியிருக்கிறார் முன்பெல்லாம் பெண்கள் ஜாரத்து இல்லைன்னு சொன்னது உண்மை தான் ஆனால் இன்னைக்கு அந்த எல்லாம் இருக்கின்றன இந்த ஹதீஸெல்லாம் இப்போதான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அதனால் பெண்களுக்கு ஜாரத்து உண்டுங்கிறத நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் என்று அந்த அது இங்கெல்லாம் மதுரையில் நடந்த சீடி சமீபத்தில் நடந்தது தான் அந்த சீடி நீங்கள் வாங்கி போட்டால் தெரியும் அது ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க யார் இதுவரைக்கும் மறுத்துட்ட வந்தாங்களோ அவங்க ஒப்புக்கொண்டுருக்கிறாங்க எல்லாரும் ஒப்புக்கொள்ளலை ஒரு ஒப்பு ஒப்புக்கொண்டுக்கிறாங்க அது ஒரு விஷயம் இப்போ நமக்கு ஹதீஸிலே இவ்வளவு தெளிவாக இருக்கிறது அதனால தான் பெண்களுக்கு ஜாரத்து உண்டுங்கிறோம்